இந்திய அரசாங்கத்தின் புதிய ஜிஎஸ்டி கட்டுமானத்தில் எந்த இரண்டு வரி விகிதங்கள் உள்ளன? விடை ஐந்து விழுக்காடு மற்றும் பதினெட்டு விழுக்காடு. புதிய ஜிஎஸ்டி கட்டமைப்பால் எந்த வகை பொருட்கள் விலை குறைக்கப்பட வாய்ப்புள்ளது? விடை அத்தியாவசியம் மற்றும் மின் உபகரணங்கள். உலகின் மிகப்பெரிய சோலார் பவர் பிளான்ட் எந்த நாட்டில் திறக்கப்பட்டத? விடை சீனா. இந்தியாவின் சிறந்த மாநில விளையாட்டு விருது எது பெற்றது? விடை ஒடிசா. இந்தியாவின் புதிய கடல் பாதுகாப்பு கப்பல் எது? விடை ஐஎன்எஸ் அஜய். நோபல் அமைதி பரிசுக்கு பரிந்துரைக்கப்பட்ட இந்தியர் யார்? விடை கைலாஷ் சத்யார்த்தி. சமீபத்தில் வெளியான இந்திய பொருளாதார கணக்கு வளர்ச்சி விகிதம் எவ்வளவு என அறிவித்துள்ளது? விடை ஆறு புள்ளி எட்டு விழுக்காடு. உலக மனிதத்துவ நாள் இன்று எந்த முக்கியமான கருப்பொருளை கொண்டுள்ளது? விடை உலக ஒற்றுமையை வலுப்படுத்த மற்றும் உள்ளூர் சமுதாயங்களை அதிகாரமாய் ஆக்குதல். இந்தியா ஐயாயிரத்து இரண்டு மீட்டர் ஆழம் வரை மேன் டைவ் சாதனை எங்கு மேற்கொண்டது? விடை வட அட்லாண்டிக் வளைகுடாவில். இந்திய இராணுவம் அல்லது அரசு எந்த பிரதிநிதியை துணை ஜனாதிபதியாக தேர்வு செய்துள்ளது? விடை சி பி ராதாகிருஷ்ணன்.